வணக்கம். மக்களை தேடி மருத்துவம் திட்ட சுகாதார ஆய்வாளர்கள் ஊதியத்தை ரூபாய் இருபதாயிரமாக உயர்த்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam சுகாதார அலுவலகம் முன்பு மாவட்ட பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் வக்கீல் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வழக்கை காரணம் காட்டி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மாவட்ட சுகாதார அலுவலரின் தொழில்நுட்ப நேர்முக உதவியாளர் பதவி உயர்வு உடனடியாக வழங்கப்பட வேண்டும், மக்களை தேடி மருத்துவம் திட்ட சுகாதார ஆய்வாளர்கள் ஊதியத்தை ரூபாய் இருபதாயிரமாக உயர்த்த வேண்டும், மருத்துவமல்லா மேற்பார்வையாளர் ஊதிய முரண்பாட்டை சரி செய்து ஆணையிட வேண்டும், உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு முன் தேதியிட்டு அனைவருக்கும் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.